நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாங்கிறது அதான். சும்மா இருன்னு சொல்றது அதுக்கு தான். உங்களுக்கு இதை ஒன்றும் செய்ய தெரியாது, எங்க போகணும் எப்படி போகணுங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்ப என்ன பண்ணணும்? பேசாம இருங்க. கண்ணு திறந்து இருந்தாதான் புறப்பார்வையற்று அகப்பார்வைக்கு உங்களுடைய இது வரும், விஷன் வரும், வரணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? கண்ணுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, வெளியில எங்கேயும் கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. அங்க என்ன உருவம் இருக்கு, அங்க யார் தெரியுது, என்ன தெரியுது, அதுக்கு போகாதீங்க. அப்போ உங்க மைண்ட் அங்க போகுது, உங்க கவனம் எல்லாம் வெளியில போகும்போது பிரயோஜனமே இல்லை. உங்க கவனத்தை உங்க எண்ணத்தை கண்ணுல மட்டும் வைங்க, கண் மணி ஒளியில மட்டும் வைங்க. அப்ப அதுலயே நிலைச்சிருக்கிறது தான் உணர்வு. அப்படி நினைச்சிட்டு இருக்க முடியாது. அப்ப அந்த உணர்வு தீட்சை மூலமா உணர்வு வரும்போது உங்களால் அதுல நிக்க முடியும். உங்களால் அதிலே நிலைச்சு நிக்கணுங்கிறதுக்காக தான் தீட்சை உணர்வு கொடுக்குறது. நீங்க மட்டும் சாதாரணமா முடியாது. புரிஞ்சுட்டீங்களா? இதுதான் தியானம்.